நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் இருந்த காலகட்டத்தில் மக்களுக்கு எவ்வளவோ நல்ல உதவிகளை பண்ணியிருக்காரு. அதை பற்றி முன்னொரு காலகட்டங்களில் பேசலை அப்படின்னாலும் இப்போ சமூக வலைதளங்களில் நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் இந்த மீடியா உலகுக்கு வெளிவராமல் இருக்கக்கூடிய சிவாஜி சார் பண்ண ஒரு நல்ல உதவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் நடந்திருக்குது. சிவாஜி சார் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஒரு உதவி பற்றி யாருமே எந்த இடத்துலையுமே பேசினது கிடையாது. இதற்கான முக்கியமான காரணம் சிவாஜி சார் இதை பற்றி யார்ட்டையும் வெளியில் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. பட் இருந்தாலும் நம்மளுக்கு எப்படி இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா, இந்த நிகழ்வுக்கு சம்பந்தப்பட்டவங்க தான் நம்மக்கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் நான் இன்றைக்கான வீடியோவில் இதை பற்றி பேச வந்திருக்கேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நடிகர் திலகம் செய்த அந்த நல்ல உதவி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். நம்ம நடிகர் திலகத்துடைய தீவிர ரசிகர் சின்ன வயசுலேயே இருதய நோயால் காலமாயிடுறாரு. அவருக்கு இரண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தை. இவருடைய இழப்புக்கு அப்புறமா அந்த குடும்பம் மிகப்பெரிய வறுமையில் வாடுது. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய நம்ம நடிகர் திலகத்துடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய சிலர் இவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முன் வராங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெளியூரில் prabhu சாருடைய ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருந்திருக்குது. ஸோ அந்த ஷூட்டிங்க்கு நேரில் இவங்களை அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த குழந்தைகளையும் அந்த மனைவியும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் இந்த மாதிரி அந்த ரசிகருடைய இழப்பு பற்றியும் அவர் இறந்ததுக்கப்புறமா இந்த குடும்பம் எவ்வளோ பெரிய வறுமையில் இருக்குது அப்படின்றதையும் prabhu சார்கிட்ட சொல்கிறாங்க. அப்போ இளைய திலகம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் சொல்கிற டேட்டுக்கு நீங்கள் என்னை அன்னை இல்லத்தில் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் சொன்ன மாதிரியே குறித்த டேட்டுக்கு இந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய சிலர் அந்த ரசிகருடைய மனைவியையும் குழந்தைகளையுமே கூட்டிகிட்டு அன்னை இல்லத்துக்கு போகிறாங்க. ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இளைய திலகம் ஒரு அவசர ஷூட்டிங் காரணமாக வெளியே வந்து போயிடுறாரு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை பற்றி prabhu சார்கிட்ட சொல்கிறாங்க. prabhu சார் வந்து நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த குடும்பமும் ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடிய சிலரும் வந்து prabhu சாருக்காக வெயிட் பண்ணுறாங்க. அந்த டைமில் சிவாஜி சார் இவங்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சமாச்சாரம்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ரசிகர் மன்றத்தினர் சொல்கிறாங்க, prabhu சார் எங்களை வர சொல்லியிருந்தார், அவருக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சிவாஜி சார் அந்த குழந்தைகளுடைய முகத்தை பார்க்குறாரு. இயல்பான எந்தவித சந்தோஷமும் அந்த குழந்தைகளுடைய முகத்தில் இல்லை. டீப்பாக இதை பற்றி கேட்குறாரு. இந்த டைமில் தான் அவங்க சொல்கிறாங்க, அதாவது என்னென்னா அந்த ரசிகருடைய இழப்பு, அது மூலமாக இந்த குடும்பத்துடைய வறுமை, இவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இதை சிவாஜி சார் கேட்குறாரு. கேட்டு முடிச்சுட்டு அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு இவங்களுடைய பெயர், இவங்க எங்கேருந்து வந்திருக்காங்க, இவங்களுடைய முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கிட்ட போயிட்டு, prabhu ரொம்ப அவசர ஷூட்டிங் சொல்லிட்டு வெளியே போயிட்டான், நீங்கள் வெயிட் பண்ணுங்க வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி சார் கிளம்பிடுறாரு. சுமார் ரெண்டு மணி நேரம் கழித்து சிவாஜி சார் மீண்டும் அவங்கள பார்க்குறதுக்காக வராரு. ஆனால் இப்போ வந்து சும்மா வரலங்க, கையில் சில பேப்பர்ஸோட வராரு. இந்த பேப்பர்ஸை எல்லாத்தையுமே அந்த இறந்து போன அந்த ரசிகருடைய மனைவியோட கையில் கொடுத்து, இங்கே பாருமா, மூணு குழந்தைகளுடைய பெயர்லையுமே ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணப்பட்டிருக்கு. இந்த அமௌண்ட்லேருந்து வரக்கூடிய வட்டியை வச்சு நீ குடும்பத்தை நடத்து. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய குழந்தைகள் பெரியவங்களாக வளர்கிற வரைக்கும் இந்த பணத்துலேருந்து வரக்கூடிய வட்டி பணத்தை மட்டுமே வச்சு உன் குடும்பத்தை நடத்து அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அது எப்படி நடத்தணும் அப்படின்றதுக்கான அறிவுரையுமே சொல்லியும் கொடுத்துருக்காரு. இந்த ஒரு சம்பவத்தை நேரில் பார்த்துட்டு இருந்த ரசிகர் மன்றத்தில் இருந்த சிலருக்கு ரொம்பவே சந்தோஷமாக வந்து இருந்திருக்கு. எல்லாரும் சிவாஜி சாருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. ஆனால் சிவாஜி சார் அந்த இடத்துல என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ இங்கே நடந்த இந்த ஒரு சம்பவம் இந்த வீட்டு வாசலோட நீங்கள் எல்லாருமே மறந்துடணும், இதை பற்றி யாருமே வெளியில் போய் சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நார்மலாக சொல்லாமல் கண்டிப்போட சொல்லியிருக்காருங்க. இந்த சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நடந்திருக்கு. அந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு சிவாஜி சார் கொடுத்துருக்காரு அப்படின்னா, அப்போ யோசிச்சு பாருங்களேன், சாதாரணமாக கொடுக்க முடியுமா யாராலையும்? அதுவும் வந்து சிவாஜி சார் எந்த ப்ரீ பிளானும் பண்ணலை, இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவும் பண்ணலை. சடனாக வந்து அந்த குடும்பம் வருது, அன்எக்ஸ்பெக்டடாக மீட் பண்ணுறாங்க. அந்த டைமில் அந்த குழந்தைகளுடைய முகத்தை பார்த்து சிவாஜி சார் கொடுத்துருக்காரு பார்த்தீங்கல்ல, யாருக்கு இந்த ஒரு விஷயம் வந்து வரும் யோசிச்சு பாருங்கள். ஒரு சாதாரண மனிதனாக இருந்தால் கூட என்னதான் வந்து அவன் எவ்வளோ பெரிய ஒரு கோடீஸ்வரனாக காசு அதிகமாக வச்சுருந்தாலுமே இந்த மாதிரிலாம் பண்ணுவானான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா பத்து ரூபா தான தர்மம் பண்ணிவிட்டு அதை ஐம்பது ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுறவங்களாம் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? இந்த ஜென்ரேஷன் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இவ்வளோ பணத்தை கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இதை பற்றி யாருக்கும் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் நினச்சிருக்காரு பார்த்தீங்களா? அப்போ அவருடைய மனசு எந்த அளவுக்கு பெருந்தன்மையானது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி தேதி வரைக்கும் இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த சம்பவத்தில் இருந்தவங்க மட்டும்தான் இதை பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் எந்த மீடியாலையுமே இந்த ஒரு விஷயம் வந்து வெளியே வரல. நம்மளுடைய ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் நான் வந்து இதை பற்றி பேசியிருக்கேன். இப்படிப்பட்ட நடிகர் திலகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ சிவாஜி சார் வந்து மக்களுக்கு உதவிலாம் பண்ண மாட்டார், அவர்லாம் வந்து மக்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ஒரு வீடியோ ஒரு பயங்கரமான பதிலடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன். அப்படி எவனாவது ஒருத்தர் சொல்கிறான் அப்படின்னா அவனுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி மார்பிளை தட்டி சொல்லுங்கள், எங்கள் நடிகர் திலகம் அப்படிப்பட்ட ஒருத்தர் கிடையாது அப்படின்னு சொல்லி. நம்ம சேனலுடைய WhatsApp number நான் ஸ்க்ரீனில் போடுறேன். இதை மாதிரியே உங்களுக்கு சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு, இதை வந்து மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் அதை பற்றி நம்ம பேசுவோம். அண்ட் நம்ம சேனலுடைய WhatsApp group and Facebook page, Facebook group, Instagram page, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நடிகர் திலகத்தை பற்றி இந்த சமூக வலைதளங்களில் நம்ம சேனல் தான் இப்போ டாப்பில் வந்து பரப்பிட்டுருக்கிறோம். ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த புகழை பற்றி பேசணும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ அதனால் உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.